Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு திருமண உதவித்தொகை திட்டம் Rs.50000 8 கிராம் தங்கம் தரக்கூடிய ஒரு அசத்தலான ஒரு திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழு தகவலும் தெரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக EVR Maniammai நினைவு பரிசாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு Rs.50000 மேலும் பார்த்தீங்கன்னா 8 கிராம் தங்கம் வந்து திருமண பரிசாக வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதவை பெண்களின் மகள்களுக்கு மட்டும்தான் இது வந்து தகுதி உடையதாக வந்து கருதப்படுகின்றனர். ஸோ எப்படின்னா, விதவை பெண்களுடைய மகள்கள் 18 வயது நிரம்பி இருந்தால் அவர்களுக்கு திருமணம் செய்யும் பொழுது 40 நாட்களுக்கு முன்பாக, அதாவது திருமணத்துக்கு முன்பாக 40 நாட்களுக்கு முன்பாக இந்த திட்டத்தின் கீழ் வந்து நீங்கள் விண்ணப்பம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரடியாக வங்கி கணக்கிலே செலுத்தப்படும். மேலும் 8 கிராம் தங்கம் வந்து உங்களுக்கு வந்து தரப்படும் அப்படின்றது தான் இந்த திட்டத்தின் நோக்கமாகும். ஸோ மேலும் என்ன இதுக்கு தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆண்டு வருமானம், அதாவது அந்த அம்மாவோட ஆண்டு வருமானம் 72,000க்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அவங்க விதவை தான் அப்படின்றதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அவங்களுடைய ஹஸ்பண்ட் இறந்ததுக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். ஆதார் கார்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸும், மேலும் வங்கி கணக்கு, இது எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு இந்த திட்டத்தின் கீழ் வந்து நீங்கள் வந்து பயன்பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எங்கே சென்று விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய நீங்கள் இ-சேவை மையத்திலே பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பம் செஞ்சு அதுக்கான ரசீதியை வந்து நீங்கள் பெற்றுக்கலாம். நீங்கள் ஆன்லைன் வழியாக வந்து இதுக்கான ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து திருமணத்திற்கு முடிந்து 3 மாதங்களுக்குள் உங்களுக்கு வந்து வங்கி கணக்கில் வந்து இது வந்து செலுத்தப்படும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற தகவல்லாம் தெரிஞ்சுக்க நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.